வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: உயர்கல்வி சேர்க்கையால் மட்டுமே பலன் கிடைக்குமா? உயர்கல்வியில் சேர்க்கை பெறும் போது போதுதான் ஒரு மாணவரின் கல்வி வாழ்க்கை முழுமையடைகிறது. மேலும் ஒரு மாணவரின் எதிர்கால வாழ்க்கைக்கான அடித்தளமாக உயர்கல்வி அமைகிறது. பொதுவாக பள்ளி கல்விகள் பிளஸ் டூ என்பது கடைசி வகுப்பாகும். இதுவே உயர்கல்விக்கு செல்வதற்கான நுழைவாயிலாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ரெண்டில் பெரிய மாநிலங்களுக்கான உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு எழுபத்தி நாற்பத்தி ஏழு சதவீதத்துடன் முதலிடத்தில் பெற்றுள்ளது. இதில் பெண்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதத்தையும் ஆண்கள் நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தையும் பெற்றுள்ளனர். உயர்கல்வி மாணவர்கள் சேர்க்கை விகிதம் இந்தியாவில் ஒட்டுமொத்த சராசரியாக இருபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதமாக உள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து பதினெட்டில் இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதமாகவும் இருந்தது. தமிழகம் முதலிடத்தை தக்க வைத்த பிளஸ் டூ இரண்டு பொதுத் தேர்வு தேர்ச்சி பெற்ற அனைவரையும் உயர்கல்வி சேர்க்கை பெற செய்ய வேண்டும். பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி பெற்று உயர்கல்வியில் சேர்க்கை பெறாதவர்களை கண்டறிந்து அவர்களை சேர்க்கை பெறச் செய்யும் பொருட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான நாளே உயர்கல்விக்கான இணையதள பிரிவு தொடங்குகிறது. முதல் நாளிலிருந்தே ஆர்வத்துடன் விண்ணப்பித்தனர். அரசு கல்லூரிகள் சேர்க்கை பெற விண்ணப்பிப்பதற்கு வசதியாக அரசு கல்லூரிகளின் உதவி மையம் தொடங்கப்பட்டு பதிவு நடைபெற்றது. அதிகமானோர் விண்ணப்பித்ததால் நிர்ணயிக்கப்பட்ட கால அளவை காட்டிலும் காலக்கெடு நீட்டிக்கப்பட்டது. வழக்கம் போல கலை அறிவியல் பிரிவுகளின் குறிப்பிட்ட சில பாடப்பிரிவுகளுக்கு விண்ணப்பிப்போர் எண்ணிக்கை அதிகம். அண்மை காலமாக பட்டதாரி மாணவ மாணவியர்களுக்கு யொட்டி தேர்வு எழுதும் ஆர்வம், உடனடியாக அரசு அல்லது தனியார் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அதிசி அதிகரித்து வருவதால் குறிப்பிட்ட சில பட்டதாரி பிரிவுகளுக்கு மவுசு கூடியுள்ளது. கலைப்பாடப் பிரிவுகளில் மொழிப்பாடங்கள், வணிவியல், வணிக நிர்வாகம், அறிவியல் பாடப்பிரிவுகள், கணினி அறிவியல் பாடப்பிரிவுகளில் பெரும்பாலானோர் விண்ணப்பித்துள்ளனர். சில ஆண்டுகளாக சேர்க்கை குறைவாக இருந்த கணி கணித பாடப்பிரிவுகள் நடப்பாண்டில் அதிகமானோர் விண்ணப்பிக்க தொடங்கியுள்ளனர். கடந்த ஆண்டு சேர்க்கை மிகவும் குறைவாக இருந்ததால் பன்னிரண்டு அரசு கலை அறிவியலில் கல்லூரிகள் கணித பாடப்பிரிவு நீக்கப்பட்டுள்ள நிலையில் நடப்பாண்டில் கணித பாடம் மவுசு அடைந்துள்ளது. உயர்கல்வி சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கும் அதிகமான மாணவியர்கள் மொழிப்பாடம், வணிவியலில் கணினி அறிவியலை தேர்வு செய்கின்றனர். ஸ்டெம் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய பாடப்பிரிவுகளுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. நாட்டின் ஒட்டுமொத்த உயர்கல்வி மாணவர்கள் சேர்க்கை விகிதம் இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி முப்பது ஆண்டுகளுக்கு ஐம்பது சதவீதமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என மத்திய கல்வி அமைச்சகத்தில் கர்ம மோடி பிரதமர் தெரிவித்துள்ளார். குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வி சேர்க்கையில் இந்திய சராசரியை விட தமிழகத்தில் பங்கு இரண்டு மடங்கு அதிகம். பேராசிரியர்கள், அடிப்படை வசதிகள், ஆய்வக வசதிகள் பற்றாக்குறை நிலவும் வேளையில் அதிகப்படியான மாணவ மாணவியரை சேர்க்கை பெற செய்வதால் மட்டுமே எதிர்பாராத பலன் கிடைக்காது. மாறாக செயல்பாட்டில் உள்ள அரசின் திட்டங்களை முன்னெடுத்து செல்வதும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் தான் அதிகப்படியான சேர்க்கைக்கு பலன் தரும். பிளஸ் டூ முடித்த அனைவரையும் உயர்கல்வியில் சேர் சேர்க்கை பெற செய்வதும் இது குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதும் அர்த்தமுள்ளதாக அமையும். அதிகமான சேர்க்கை மட்டுமே குறிக்கோள்களாக இருந்தால் சரியானதல்ல. நன்றி.